யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பவர் முருகநாயனார். எம்பிரான் முருகநாயனார் காவிரி திருநாட்டில் மலர்ச்சோலைகள் சூழ்ந்த அழகுடைய திருநகரம் திருப்புகலூர். அவ்வூரில் சான்றோர் பலர் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பூசும் நீறு போலு உள்ளமும் புனிதர்கள். நீறுபட்டே ஒளிகாட்டும் பொன்மேனி உடையவர்கள். அவ்வூர் சோலைகளில் நாகணவாய்ப் பறவைகள் தாம் கேட்ட பழக்கத்தினால் தேவாரப் பதிகங்களைப் பாடும். அதனைக் கேட்டு அடியார் கண்ணீர் பெருக்குவர். இத்தகு ஊரில் மறையவர் மரபில் வளம் பெருக்கத் தோன்றியவர் முருகநாயனார். சிவபெருமான் திருவடிக்கு மாறாத அன்புடையவர். திருமாலை தொண்டு புரிந்தவர். விடிவதற்கு முன் எழுந்து நீர் மூழ்கிச் சோலை புகுவார். கோட்டுப்பூ, கொடிப்பூ, நிலப்பூ, நீர்ப்பூ என நால்வகை பூக்களையும் பறித்து வருவார். அதற்கென உள்ள ஒரு தனி இடத்தில் இருந்து கோவை, தாமம், மாலை, கண்ணி, பிணையல், தொடையல் என்ற ஆறு வகை மாலைகளையும் கட்டுவார். அவற்றை ஆறு சிறு பொழுதுகளுக்கும் ஏற்றபடி இறைவனுக்குச் சாத்தி மகிழ்வார். நறும்புகை விளக்கொளியோடு இறைவன் மலரிட்டு போற்றி துதித்தார். திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வரப் பெருமானின் திருவைந்தெழுத்தை இடைவிடாது ஜெபித்தார். உலகமீன்ற அன்னையான உமையவள் பாலருந்திய திருஞான சம்பந்தப் பெருமானின் இனிய நண்பராகும் பேற்றினையும் பெற்றார். திருஞான சம்பந்தரின் பழக்கத்தினால் திருநாவுக்கரசரை வரவேற்கும் பேற்றையும் இவர் பெற்றார். ஞானசம்பந்தரின் திருமணத்தின் போது ஜோதியில் கலந்து முக்தி பெற்றார் முருகநாயனார். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.